Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நாற்பத்தோரு இன்ச்சுக்கு சுடிதாரோட டாப் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். குர்த்தி கட்டிங் எப்படி வேணாலும் சொல்லலாம். நாற்பத்தோரு இன்ச்சுக்கு நம்ம நாற்பத்தி நாலு இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், ஷோல்டரோட அளவு மொத்தம் ஏழு வச்சுருக்கேன். மூணு இன்ச்சு கட் பண்ண போயிட்டு நாலு இன்ச்சு நம்மளுக்கு துணி இருக்கணும். ஏழு இன்ச்சு ஆம்கோல், அதுக்கப்புறமா ஆம்கோல் ரவுண்ட் வந்து பதினெட்டு. அதனால் பதினொன்றுக்கு நேராக இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலை வச்சுட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். பதினோரு இன்ச்சு மார்பு சுற்றளவு வச்சுட்டு ஒன்றரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா நம்ம விடணும். இந்த பாருங்கள், பதினொன்று ப்ளஸ் ஒன்றரை. நெக்கோட ஃப்ரண்ட்டு நெக்கோட உயரம் அஞ்சரை, பேக் நெக்கோட உயரம் ஏழு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஷோல்டராண்டை இருந்து பதினாலு இன்ச்சுக்கு நேராக, ஷோல்டராண்டேருந்து பதினாலு இன்ச்சுக்கு நேராக பத்து இன்ச்சு சுற்றளவு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு, அதாவது நாற்பது. அதனால் நம்ம பத்து வச்சுருக்கோம். ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும், பதினொன்றரை. அதுக்கப்புறமா இடுப்பாண்டை வந்துட்டு பதினொன்றை வச்சுட்டு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும், பதினொன்று பன்னெண்டரை. இது அங்கங்கே நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஷேப் ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டா இந்த மாதிரி கரெக்டாக நம்மளுக்கு வந்துடும். இந்த பாருங்கள், இங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு திருப்பியும் வளைவாக இப்படி வெட்டிக்கணும். பாட்டம் வந்துட்டு பதிமூணு இன்ச்சு. நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ளார் வேணுமோ அவ்வளோ ஃப்ளார் வச்சுக்கலாம். நான் இவங்களுக்கு பதிமூணு வச்சுருக்கேன். இந்த இடத்துல தான் நம்ம ஓப்பன் கட்டு வைக்க போகிறோம். இதுதான் வந்துட்டு நாற்பத்தி நாலு இன்ச்சோட சுடு நாற்பத்தோரு இன்ச்சோட சுடிதார் கட்டிங் இது. இப்போ ஸ்லீவு ஆல்ரெடி நான் ப்ளவுஸுக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன் பார்த்தீங்களா, நாற்பத்தோரு இன்ச் ப்ளவுஸ் கட்டிங் அதே ஸ்லீவ் தான். அதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஒரு கால் இன்ச்சு வேணால் நம்ம சுடிதாருக்காக ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதே கட்டிங் தான் இப்போ நான் போட போகிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அளவு டாப்பை வச்சு எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே அளவை எடுத்துட்டேன். அதை வச்சு தான் உங்களுக்கு நான் அந்த கட்டிங் காட்டினேன். இப்போது இந்த அளவு டாப் அவங்க கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை வச்சுட்டு எப்படி கட் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ஷோல்டராண்ட ஆஃப் அன் இன்ச்சு நம்ம விட்டுட்டோம். அதே மாதிரி அக்குலாண்டை இங்கே மார்க் பண்ணியிருக்கோம், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். அதே மாதிரி இடுப்பாண்டை இங்கே ஓப்பன் கட்டாண்டை அங்கேருந்து அப்படியே ஒன் இன்ச்சு நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு அங்கே இடம் விடணும். இது லைனிங் கிளாத்து லைனிங் கிளாத்துன்றதுனால ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம மேலே விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா நெக்கு வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டு நெக்குக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். பேக் நெக்கு இவங்க மேலே கேட்டதுனால இங்கே கொஞ்சம் மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இப்படி தான் வந்துட்டு நம்ம அளவு டாப்பு கொடுத்தாங்கன்னா அதை வச்சுட்டு மார்க் பண்ணணும். இவங்களுக்கு ஏற்கனவே நான் மெஷர்மெண்ட் எடுத்து தான் இந்த டாப்பு தைச்சேன். அதனால் அந்த மெஷர்மெண்ட் வச்சே நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக அளவு ட்ரெஸ்ஸு வச்சு எப்படி மார்க் பண்ணுன்றது நான் சொல்லியிருக்கேன். இதை பாருங்கள், துணியை வந்து இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டு போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணணும். ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லித்தரேன்.
இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.